இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
இன்று இன்று வந்து ஒரு சிறப்பான ஆசனங்கள் செய்து காமிக்க இருக்கிறோம்.
இன்று
இரண்டு சுற்றுகளாக செய்து காமிக்க இருக்கிறோம். இன்று பார்க்கக்கூடிய ஆசனம் பெயர் ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம். ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம் இரண்டு சுற்றுகள் உங்களிடம் செய்து காமிக்க இருக்கிறோம். அதற்கு முன்னால் சில எளிய பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு நாம் ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம் செய்து காமிக்க இருக்கிறோம். இப்பொழுது சில எளிய பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு நாம் ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். இந்த காலை ரெண்டுத்தையும் அப்படி நீட்டி வச்சுக்கிட்டு சும்மா ஒரு கால் வலது காலை முன்னாடி பிடித்துக்கோங்க. ஒரு ஐந்து எண்ணிக்கை, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போ இடது கால் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போ வந்து ரெண்டு காலுமே ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்பொழுது கைகளுக்கான எளிய பயிற்சி. கை ரெண்டு வச்சுக்கிட்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்பொழுது ஆசன நிலைக்கு செல்ல இருக்கிறோம். இப்படி முதல்ல தண்டாசனத்தில் இப்படி அமர்ந்து கொண்டு அப்படியே படுத்து இடுப்பு பகுதியில் இரண்டு கையிலையும் கொடுத்து தாங்கி கொண்டு முதலில் வலது காலை மடக்கி அப்படி இருக்க வேண்டும்.
எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தைந்து. நன்றி.
இப்பொழுது ஆசனத்தை மெதுவாக கலத்திவிட்டு இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு ஆழ்ந்த மூச்சு. ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம் முதல் சுற்று முடிவடைத்து விட்டோம். இப்பொழுது ஆசிரியர்கள் அவர்கள் வர்ணனையில் பழங்கள் பற்றிய பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.
இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஆசனத்து பேர் வந்து ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம். இதில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, ஒத்த காலை மட்டும் சர்வாங்காசனம், ரெண்டு காலும் நேராக இருக்கும். ஒரு காலை மடக்கி இப்போ பத்மாசனம் போடுவோம் இல்லைங்களா, அதில் ஒரு காலை மட்டும் மடக்கி நேராக வச்சுருக்கோம். இதுதான் ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம். சரி, இந்த ஆசனத்தை அருமையாக செஞ்சு காட்டினாங்க ஆர்ஜே அவர்கள். ஆர்ஜேயோட சிறப்பாக செஞ்சு காட்டியிருக்காங்க. சும்மா இல்லை, சாதாரண இல்லை, சிறப்பாக செஞ்சு காட்டியிருக்காங்க. அதை பற்றி எப்படி சொல்லலாம்னா, மிகவும் சிறப்பாக இருக்குது இந்த ஆசனத்தோட இது பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பு. இந்த ஆசனத்தை அருமையாக செஞ்சுட்டாங்க. சரி, இன்றைக்கி தி தினம் ஒரு பழம், அதனோட பலன்கள். தினம் ஒரு பழம்னாலே பழத்தை எவ்வளோதோ சொல்லிகிட்டு இருக்கோம். தினம் ஒரு பழத்தை இன்றைக்கி சொல்கிறோம். சரி, இன்றைக்கி என்ன பழம் பார்க்குறோம்? பம்பாலி மாசு சொல்லுவோம். பம்பளி மாசும்போம், பம்பாலி மாசும்பாங்க. குழந்தைகள்லாம் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் இனிமையாக இருக்கும். அதனால தான் அப்படி சொல்லி பார்க்குறோம். பம்பளி மாஸ், அதோட பேர் வந்து பம்பளி மாஸ். இது வந்து நமக்கு வந்து என்னென்னா, சாத்துக்குடி ஆரஞ்சு இருக்கு இல்லைங்களா, அந்த வகையை சார்ந்தது தான் இந்த பழம். என்ன சைஸில் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அவ்வளோதான். பார்த்துருப்பீங்க, கிராமத்தில் எல்லாருக்கும் தெரியும் பம்பளி மாசுனா. அது நகரப்புறத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான், பார்க்குறதுக்கு தெரியாது. இப்போ சென்னை மாரி சிட்டி, சென்னை, மதுரை இந்தமாரி எல்லாம் கொஞ்சம் பெரிய சிட்டி, சென்னை, மதுரை, திருச்சி இந்தமாரி இருக்கு இல்லைங்களா மெட்ரோ நகரங்கள், அதில் தெரியாது. சரி, இந்த பம்பளி மாசில் என்னென்னலாம் சத்து இருக்குது அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டது தான். வைட்டமின் ஏ, கால்சியம் சத்து, வைட்டமின் ஏ, கால்சியம் இந்த இருக்குது. இந்த பழத்தில் வைட்டமின் ஏ சத்து அதிகமாக உள்ளதுனால கண் பார்வை சரியாயிடும், கண் பார்வை கோளாறு நீங்கும். அதனால் வைட்டமின் ஏ சத்து அதிகம். அதுக்கான சத்து தான் கண் பார்வை அதிகப்படுத்துகிற ஆசனம் தான் எப்பயும் போட்டிருக்கோம். இந்த வைட்டமின் ஏ சத்துக்கள் குறைவாதனால மழை மாலைக்கண்ணுன்னு சொல்கிற நோய் ஏற்பட்டு வாய்ப்பு உண்டு. இக்குறைகளை களைய பம்பளி மாசு பழம் மிகவும் சிறந்தது. அப்புறம் இந்த கால்சியம் சத்துனால தான் அந்த பல்லுலலாம் ரத்தம் வர பார்க்கலாம். பல்லில் ரத்தம் வருதுன்னா கால்சியம் சத்து குறைபாடுனால ஏற்படுது. அதுலேருந்து சரி செஞ்சுக்கூடிய முடியும். இந்த பம்பளி மாசா சாப்பிட்றனால அந்த பல்லில் உள்ள ரத்தமெல்லாம் இதாகிடும். கால்சியம் சத்து அதிகம் இருக்கிறதுனால தான் மூட்டு வலி காரணங்கள்லாம் கால்சியம் குறைவானால தான் ஏற்படுது. அந்த மூட்டு வலி, கை கால் வலிலாம் சரி செஞ்சிரு இந்த பம்பளி மாசம் நிறையா சாப்பிட்டோம்னா. கிடைக்கும் போதும், அதாவது சீசனில் சாப்பிட்றது தான் அந்த பம்பளி மாசு. கிடைக்கும் போது நிறைய வாங்கி சாப்பிடுங்க. இந்த பம்பளி மாசு பழத்தை உங்களுக்கு வீடியோவில் மறுபடியும் போட்டிருக்கோம், பார்த்துங்க. அதை பார்த்து நீங்களும் பம்பளி மாசு வாங்கி சாப்பிடுங்க. மிகவும் சிறந்த பழம் தான் பம்பளி மாசு. நிறைய விஷயங்களை பண்ணக்கூடியது. சரி, அப்புறம் நம்மளோட சேனலை பற்றி கொஞ்சம் சின்ன விஷயங்களை சொல்லிவிடுவோம். நம்ம சேனலை எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துங்க. இப்போ சர்ச்சில் போயிட்டு நம்ம சர்ச்சில் போன போனால் யூடியூப் சர்ச், அதில் போயிட்டு அட்டு டெய்லி சிம்பிள் யோகா அப்படின்னு அடிச்சிங்கன்னா நம்ம சேனல் வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. புதுசாக ஒரு நண்பர்கிட்ட சொல்லணுன்னா அதை சொல்லுங்கள். அட்டு டெய்லி சிம்பிள் யோகான்னு சொல்லியிருந்தீங்கன்னா, அட்டு டெய்லி சிம்பிள் யோகான்னு சொன்னீங்கன்னா வந்துடும். இது பண்ணுங்கள். இல்லை ஆங்கிலத்தில், இது ஆங்கிலத்தில் தான் அடிக்கணும். தமிழில் மகதி ஒரு இடைவெளி, ஸ்ரீ ஒரு இடைவெளி, ஒரு ஒரு இடைவெளி யோகா மகதி ஸ்ரீ தினமுக்கு ஒரு தினம் ஒரு யோகாங்கிறத இடைவெளி விட்டு அடிச்சிங்கன்னா வந்துடும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆங்கிலத்திலையும் மஹதி ஸ்ரீ டெய்லி யோ டெய்லி யோகா அப்படின்னு அடித்தாலே, சிம்பிள் யோகா டெய்லி யோகா அப்படின்னு அடித்தாலே வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சரி வாங்க, கடைசியாக கடைசியாக பார்ப்போம். நம்ம கடைசியாக கடைசியாக உள்ளதை கருத்து கணத்தில் சந்திப்போம். மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக ஆர்ஜே அவர்கள் இந்த ஆசனத்தை எரிய உரிய எளிய உடற்பயிற்சி செய்து காட்டி அதன் பிறகு உங்களுக்கு அந்த ஆசனத்தோட பலன்களை தெளிவாக எடுத்துரைப்பார். பார்த்து மகிழ்வோம். வாங்க, இந்த ஆசனத்தை ஏகபாத நிர்மல சர்வாங்க ஆசனத்தை செஞ்சு காட்டுவார் உங்களுக்காக. பாருங்கள், மீண்டும் பார்ப்போம் கடைசியாக.
பழம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொண்டோம். பழம் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்த பழம் பெயர் வந்து பம்பளி மாஸ். இந்த பம்பளி மாஸ்லாம் வந்து முதல் முதல் ரகத்தில் இருக்கிறது. பழத்தை வந்து மூன்று ரகமாக பிரிச்சிருக்காங்க. முதல் முதல் ரகம், இரண்டாம் ரகம், மூன்றாம் ரகம். இது வந்து சாறு உள்ள பழம்லாம் வந்து முதல் ரகத்தில் இருக்குது. கொஞ்சம் திக்காக உள்ளது அந்த திராட்சை பழம், மாதுளம்பழம்லாம் இரண்டாம் ரகமாகவும், மற்ற பழம் வாழைப்பழம் ஆப்பிள்லாம் மூன்றாம் ரகமாக பிரிச்சிருக்காங்க. இன்றைக்கி பார்த்த வந்து பழம் வந்து முதல் ரகத்துக்கு இருக்கக்கூடிய பழம். இப்பொழுது நாம் இரண்டாவது சுற்றுக்கு செல்ல இருக்கிறோம். ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம் செல்வதற்கு முன்னால் சில எளிய பயிற்சிகளை, உடலிழக்க பயிற்சிகளை செய்து முடித்துவிட்டு ஆசன நிலைக்கு செல்வோம். இரண்டு காலை நீட்டிக்கிட்டு வலது கால் அப்படி தூக்கி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்பொழுது இடது கால் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போ வந்து ரெண்டு காலையும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. இப்போ கைகளுக்கான எளிய பயிற்சி. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து. முதல் சுற்றில் வந்து நம்ம வலது காலை மடக்கி செஞ்சு காமிச்சோம். இப்போ வந்து இடது காலை மடக்கி செய்து காமிக்க இருக்கிறோம். மெதுவாக படுத்துக்கொண்டு இரண்டு காலையும் மெதுவாக தூக்கிட்டு இடுப்பு பகுதி இப்படி பேலன்ஸ் பண்ணி வைத்துக்கொண்டு முதல் சுற்றில் வலது கால் மடக்கியிருந்தோம். இப்போ வந்து இடது காலை மடக்க போகிறோம்.
எண்ணிக்கை ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. நன்றி ஆர்ஜே அவர்களே.
இப்பொழுது ஆசனத்தை மெதுவாக கலைத்துவிட்டு இரண்டு கையிலும் சின்முத்திரை வைத்துக்கொண்டு மூச்சை நன்றாக இழுத்து விட வேண்டும். மெதுவாக மூச்சை கவனிக்க வேண்டும். மூச்சை கவனிப்பதே ஒரு தியானம். ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம் இரண்டு சுற்றுகள் செய்து உங்களிடம் காமித்துவிட்டோம். இப்பொழுது ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அப்படி தலைகீழ நிற்கிறோம். தலைகீழ நிற்கிறதுனால கழுத்து அமுக்கப்படுது, இரத்த ஓட்டம் வந்து தலைக்கு செல்லுது. இதனால் தைராய்டு நோய்கள் குணமாகின்றன. தலைப்பகுதிக்கு இரத்த ஓட்டம் செல்வதால் கண் பார்வை தெளிவாக தெரிகிறது. சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள் முற்றிலும் தீர்க்கப்படுகின்றன. காதில் சில பேருக்கு வந்து காதில் வந்து தண்ணி குளித்தோன்னா தண்ணி பூந்துக்கும், காதில் அந்த அடப்பெல்லாம் இருக்கும். சில பேருக்கு இந்த சளி வந்து காதில் வந்து லைட்டாக தங்கிடும். அதெல்லாம் ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த ஆசனங்கள் தொடர்ந்து பழகி வந்தோம்னா குணமாகின்றன. ஞாபக சக்தி அதிகரிக்கின்றன. மாணவ செல்வங்கள் இந்த ஆசனம் தொடர்ந்து பழகி வந்தோம்னா படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். கழுத்து அமுக்கப்படுவதால் மலச்சிக்கல் தீர்க்கப்படுகின்றன. வயிறு சம்பந்தமான நோய்கள் தீர்க்கப்படுகின்றன. ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம் செய்வதனால் ஏற்படும் பலன்களை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். தைராய்டு நோய் குணமாகின்றன. தலைப்பகுதிக்கு இரத்த ஓட்டம் செல்வதால் கண் பார்வை தெளிவாக தெரிகிறது. சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள் முற்றிலும் தீர்க்கப்படுகின்றன. காதில் சில பேருக்கு சீல் வச்ச மாதிரி இருக்கும், இந்த சளி பிடிச்சது வந்து காதில் வந்து இருக்கும். அப்புறம் குளிக்கிற தண்ணி வந்து காதில் இருக்கும் சில பேருக்கு, அந்த பிரச்சனை இருக்கும். காது அடைப்பு இருக்கும், காது சில பேருக்கு மந்தமாக இருக்கும். அதுமாரி உள்ளவங்களாம் இந்த ஆசனம் தொடர்ந்து பழகி வந்தோம்னா அந்த பிரச்சனைலாம் சரியாகின்றன. ஞாபக சக்தி அதிகரிக்கின்றன. வயிறு அமுக்கப்படுவதால் மலச்சிக்கல் தீர்க்கப்படுகின்றன. அதோட சர்க்கரை நோயும் தீர்க்கப்படுகின்றன. கை கால் கால்கள் பலம் பெறுகின்றன. ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம் செய்வதனால் ஏற்படும் நன்மைகளை நாம் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது ஆசிரியர்கள் அவர்கள் வர்ணனையில் சில கருத்துக்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.
அப்படியே பொறுமையாக அழகாக நிதானித்து அருமையாக சொல்கிறாரு. உங்களுக்காக பார்த்து பார்த்து சொல்கிறாரு. நீங்கள் பார்க்க தான் மாட்டுறீங்க, பார்த்து பார்த்து ஆசனம் செய்கிறாரு, பார்க்க மாட்டுறீங்களே. பாருங்கள், நல்லா பாருங்கள். நீங்கள் பார்க்குறீங்க, ஆனால் மற்றவங்களுக்கு சொல்ல மாட்டீங்களே, அதான் எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எல்லாருக்கும் சொல்லணுங்கிறதான யூடியூப்பில் போடுறோம், நீங்கள் மற்றவங்கள்ட்டையும் சொல்லுங்கள். சரி, ஏகபாத நிர்மல சர்வாங்காசனம் என்னென்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டார் ஐயா. நம்ம கருத்தை பார்ப்போம். அந்த இந்த விஷயத்தை நம்ம ஒரு தடவை பார்ப்போம். அடாடா, இந்த தலைகீழ நிற்கிறதுனாலேயே என்னென்னா அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அந்த குடல் இறக்கம்னு சொல்கிற நோய் வந்து விரக்கொட்டைக்கு, அதாவது சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மறை உறுப்புங்கிற விரக்கொட்டைக்கு உள்ளார இறங்கிடும். அதை தலைகீழ நின்னோம்னா இது சரியாயிடும். அதுதான் மிகப்பெரிய விஷயமே. இதில் உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்கிற என்ன விஷயம் நிறைய சொல்லணும்னா ஆர்ஜி அவர் கொஞ்சம் பயப்படுறாரு. ஏங்க நம்ம நிறைய சொல்லிக்கிட்டு சும்மா எப்போதும் சாதாரண விஷயங்கள், அதாவது மக்களுக்கு என்ன தெளிவாக, அது நிறைய விஷயங்கள் இப்போ என்ன மக்கள் வெளிப்படையாக என்ன சொல்லுவாங்க, தைராய்டு, சர்க்கரை நோய் இதெல்லாம் போய் சொல்லாதீங்க அப்படின்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் கூச்சப்படக்கூடாதுங்க, எல்லாருக்கும் தெரியணும்லங்க, நம்ம செய்கிறது என்னென்னலாம் கிடைக்குதுன்னு எல்லாருக்கும் சொல்லணும் இல்லைங்க. அதை பற்றி அதனால தான் சொல்கிறோம். சரி, இப்போ இந்த தலைக்கு போகிறங்க ரத்த ஓட்டம், இந்த மூளை நரம்பு வந்து சுறுசுறுப்படையுது. ரத்த ஓட்டம் ஃபுல்லாக போகிறதுனால மூளை நரம்புகள் சுறுசுறுப்படைஞ்சு, இந்த மூளை நரம்புகளில் சுறுசுறுப்படைஞ்சால் என்ன ஆகும், நினைவாற்றல் அதிகரிக்கிறது. மழலை செல்வங்கள் சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, நல்லா படித்து படிப்பு நல்ல நினைவாற்றல் வந்துன்னா என்ன செய்யும், நல்ல படிப்பு சக்தி இருக்கும். அப்போ என்ன செய்யும், அது ஃபுல்லாக ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டரு எல்லாம் வந்துடும். அந்த பிள்ளைகள் நல்லா இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் சொல்லிக் கொடுங்க. ஒரு உரிய ஆசிரியர் வச்சு சொல்லிக் கொடுங்க, நல்லா தெளிவாக வந்துடும். சரி, அப்புறம் இதயம் இருக்கு இல்லைங்களா, இல்லை அந்த லேப்டாப் படிக்கும்ல, காதல் சொல்லும்ல, அப்படியே லேப்டாப் லேப்டாப் அந்த இதயம் இருக்கு இல்லைங்களா, நல்லா பலம் பெற்றுரும், வலுவடைஞ்சிரும். அந்த மாதிரி விஷயங்கள் எப்போதுமே நம்ம வந்து நேராக நிற்கிறோம், நேராக உட்காந்துருப்போம், அப்படி தான் செய்வோம். ஆனால் இப்போ தலைகளை எதுவுமே செய்ய மாட்டோம். அதனால் என்ன ஆகுது, எல்லாம் இதயம் இதயம் அப்படியே பலமடையுது, கழுத்து பகுதியெல்லாம் நல்லா பலமடையுது. அப்புறம் அந்த கழுத்துலாம் மடகு கழுத்தோட பகுதி எல்லாத்தையும் அமுக்கப்படுறதுனால கழுத்தில் வந்து தைராய்டுங்கிற பிரச்சனை அது சரி செஞ்சிடும். அப்புறம் கண் பார்வையெல்லாம் நல்லா ரத்த ஓட்டம்லாம் தலைகீழ நிற்கிற ரத்த ஓட்டம்லாம் காலுக்கு தான் அதிகமாக போகும், இப்போ தலைக்கு போகுது. அதனால் தலையில் உள்ள கண்ணில் உள்ள கண், காது, மூக்கு நல்லா செயல்படு, கண் பார்வை நல்லா தெளிவாக அடையுது, கண் பார்வை நல்லா தெளிவடையுது. அந்த புரை நோயெல்லாம் சொல்லுவாங்க, கண் பார்வை மங்கிறதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஆசனங்கள் தான் தலைகீழ நிற்கிற ஆசனங்கள், மிகப்பெரிய விஷயங்களை செய்யுது. சரி, ரைட்டு, நம்ம ஐயாவே நிறைய சொல்லிட்டாரு, நம்மளும் நிறைய சொல்ல வேண்டாம், அடுத்ததுக்கு போவோம். சரி, இப்போ கருத்து கண்ணாயிரம் என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்துருவோம். அடாடா, ஒரு விஷயத்தை சொல்லும்போது நிறைய சொல்லி முடிச்சிடுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டு போகலான்னு தான் நினைக்க தோணுது. ஆனால் சொல்லிவிடுவோம் எல்லா விஷயத்தையும் தோணுது. சரி, இப்போ குழந்தை பிறந்த குழந்தைகளை பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். தாய்ப்பால் மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொன்னோம், போன இதில் எபிசோடில் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி தாய்ப்பாலுக்கு எப்போ குழ ம சாப்பிட வைக்கணும் அப்படின்னு ஒரு டிப்ஸு சொல்கிறோம். எந்த குழந்தையுமே குழந்தையும் வந்து உணவு ஊட்ட சொல்லி சொல்லலை, உணவு வேண்டும் அடம் பிடிப்பதே இல்லை. அடம் பிடிக்கும், பால் குடிக்கிறதா அடம் பிடிக்கும் பிறந்த குழந்தைகள். பசி அழுது உணர்த்தும் பொழுது வளர்ந்த குழந்தை தனக்கு பசித்தால் மட்டுமே கே கேட்கலாமல் போய்விடும், கேட்காமல போய்விடும். ஒரு குழந்தை இருக்குது, அது பசிக்குதுன்னா என்ன செய்யும், சாப்பிட சொல்லி கேட்க ஆரம்பிச்சிடல, கையை காட்டியோ அதை செய்ய சொல்லி காட்டிடும். அப்புறம் ஏன் அதை போட்டு மல்லு கட்டி நம்ம உணவு ஊட்டுவோம்? அப்படி ஊட்டாதீங்க.
குழந்தை பிறந்து ஆறு மாதம் ஆனால் போதும், உடனே கைகளில் கடைகளில் விற்கப்படும் டின் உணவுகளை வாங்கி அடுக்கடுக்காக வாங்கி அதை வாயில் சொருகி விட்டுட்டு, ஆ சாப்பிடு, ஆ இந்த கொஞ்சம் சாப்பிடு, அதை விளையாடவே விடுறதில்ல, வாயில் வச்சு அம்மாக்கு மார்க்கில் திணிக்கிறது. அப்படிலாம் திணிக்காதீங்க, அது தானாக சாப்பிடுங்க. உணவு வேணால் சாப்பிடும். அது மிக அதான் சொல்கிறேன், ரெண்டு வருஷம் ஒரு குழந்தைக்கு பால் கொடுங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது தானாக சாப்பிடும். ஏம்மா நீங்கள் சாப்பிட்றது எனக்கு கொஞ்சம் கொடுமான்னு சொல்லி பிடுங்கி சாப்பிடும். அது வரைக்கும் விடுங்க. நீங்கள் படி அதை வந்து மெல்ல பழக விடுங்க. குழந்தைகளை வந்து தவறான முறைக்கு நம்ம நம்ம தான் தவறாக போயிட்டோம். அந்த குழந்தைங்க அதுக்காட்டியுமே தவறாக ஊட்டி ஊட்டி அதை க கஷ்டப்படுத்தாதீங்க. நல்ல உணவுகளை உணவு அதுவே சாப்பிட்டுட்டு இருக்கு. நீங்கள் கொடுக்குற பால் இருக்குது இல்லைங்களா, அற்புதமான பால், தேவாமிர்தம்னு சொல்லுவோம். அமிர்தமான இந்த உணவை கொடுக்குறீங்க. அந்த பிள்ளைகளுக்கு அதை எவ்வளோ சாப்பிடணுமோ சாப்பிடட்டும், அவசரப்படாதீங்க, நல்லா சாப்பிடட்டும். உலகிலேயே மிகப்பெரிய கொடுமை என்னென்னா குழந்தைகளுக்கு சமைத்த உணவு ஊட்டுவது தான். நல்லா தெரிஞ்சுங்க, அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஆடு இயக்க மருத்துவம் அதுதான் ஊ அழுத்தி ஆழமாக அதை பதிய வைக்கிறோம் எல்லாருக்கும், சரிங்களா? இந்த சாத்துவதினும் குறைந்த அந்த குழந்தைகளுக்கு பால், முட்டை, இறைச்சி, மீன், இனிப்பு பண்டங்களை போன்ற உணவுகளை கொடுத்து பழக்கப்படுவதால் குழந்தைகள் வளர வளர தாமோத குணம்ங்கிற ராஜகுணம் சர்வ சேர்ந்தே வளர்கிறது, சரிங்களா? அதனால் அந்த மாரி விஷயங்களை செய்யாதீங்க. எந்த குழந்தைக்கும் அதன் பெற்றோர்கள் பொய் சொல்லியோ திருடவோ கற்றுக் கொடுப்பதில்லை. ஆனால் தாமோத குணம் ராஜகுணத்தின் உதவியால் பொய் சொல்லவும் திருடவும் ஆரம்பிக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தாமோத குணம்னா ராஜகுணத்தின் உதவியால் பொய் சொல்லவும் திருடவும் ஆரம்பிக்கிறது. அதனால் நீ அந்த குழந்தைகளுக்கு உணவுகளை ஊட்டி இது பண்ணாதீங்க. அப்போ அப்போ என்ன விஷயம், அந்த குழந்தைகளுக்கு தவறான பழக்க வழக்கங்கள் நம்ம தான் ஊட்டுறோம். அதுலேருந்து இது பண்ணுங்கள். அதாவது வடைமேல் உள்ள ஆசையினால் அதன் எலி போய் அந்த கூண்டுக்குள்ளே மாட்டிக்கும், வலைக்கு இது வைக்கிறோம். அதுமாரி குழந்தைகளுக்கு இந்தமாரி விஷயங்களை சொல்லி புலனை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. அதனால தான் குழந்தைகளோட நிலை மாறும், மாறிடுது. அது மாதிரி எலி அதோட புலனை அடக்க முடியாமல் தான் போய் அந்த கூண்டுக்குள்ளே மாட்டி மாட்டிக்குது. அதுதான் ஐம்புலன்களை அடக்கிறதுக்கு நம்ம சின்ன வயசுலேயே அதுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எப்படி அதுக்கு உணர்த்தினா போதும், அது கேட்குறப்ப சாப்பாடு கொடுத்தா போதும். அதை தான் சொல்கிறோம். சரி ரைட்டு. தினம் ஒரு கருத்து கணாயத்தில் இன்றைக்கி என்ன பார்த்தோங்கிற டாபிக் ஈஸியான விஷயந்தான், ஒரே விஷயந்தான். குழந்தைகள் தானாக சாப்பிட்ற வரைக்கும் நீங்கள் போய் ஊட்டாதீங்க அப்படிங்கிறது எங்களோட கருத்து. அதை தான் இவ்வளோ அறுத்து இழுத்து சொல்லியிருக்கோம், சரிங்களா? அறுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களே, அறுக்கிறாங்க ஐயா அப்படின்னு அது மாதிரி தான் சொல்லியிருக்கோம். ஏன்னா இதை சொல்லலைன்னா உங்களுக்கு புரியாது, அதனால தான் சொல்லியிருக்கோம். அது நீங்கள் அறுக்கிறதா நினச்சிட்டாலும் சரி தான், அதிகமாக பேசுகிறத நினச்சிட்டாலும் சரி தான், அது சொல்கிறோம். சரி ரைட்டு. இந்த தினமும் இந்த மகதி ஸ்ரீ தினமுறை யோகாவை எல்லார்ட்டையும் சொல்லுங்கள், விட்டா நண்பர்கள் அனைவருக்கும் சொல்லுங்கள். நல்ல விஷயத்தை கொண்டு போய் சேர்க்குறோம், மக்கள்கிட்ட நீங்களும் கொண்டு போய் சேருங்க. சரி ரைட்டு ஓகே. ஆர்ஜி அவர்கள் வந்து தியானத்துக்கே போயிடுவார் எப்போதும். அவர் வந்து தியான நிலைக்கு போயிடுறாரு எப்போதும். அவருக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். சரி ரைட்டு. இந்த மகதி தினமுறையாக பார்த்து மகிழ்ந்ததுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நன்றி, வணக்கம்.